அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 27/7/2024 அருமையான சனிக்கிழமை, ஆடி மாதம் 11ஆம் நாள், கவின்மணி தேசிக விநாயகம் பிள்ளை ஐயா அவர்களுடைய பிறந்த தினம். எங்கேயோ பாடப்புத்தகத்தில் கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல இந்த பேரை. பல பேர்த்துக்கு இது தோணும், எங்கேயோ படித்த மாதிரி இருக்குது சார், இங்கே இருக்குது ஆனால் வரமாட்டேங்குது அப்படின்னு. நம்ம படித்த தமிழ் பாட புத்தகங்களில் ஐயா எழுதிய பாடல்கள் நிறைய இடம் பெற்றிருக்கிறது. அதெல்லாம் மனப்பாட பகுதியாக படித்து போய் பேப்பரில் எழுதி அதோடு மறந்துவிட்டு வந்து விட்டோம். அது மட்டும்தான் விஷயம். இன்னொன்று, இந்த தேதி நான் வாழ்க்கையிலே அப்படியே இடிஞ்சு போய் உட்கார்ந்த ஒரு நாள். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஐயா APJ Abdul Kalam அவர்கள், பாரத ரத்னா அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய நினைவு நாள். உண்மையிலேயே சாயந்தரம் அன்னைக்கு வந்து நான் ஒரு 7 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு போய் டிவி முன்னாடி போய் உட்கார்றேன். அப்படியே ஒரு நிமிஷம் உடஞ்சே போயிட்டேன். சே, இப்படி ஒரு இமயம் சரிஞ்சிருச்சா அப்படின்னு. ஒவ்வொரு தமிழனும் ஒவ்வொரு இந்தியனும் கொண்டாட வேண்டிய ஒரு மனிதன் அப்படின்னா ஐயா APJ Abdul Kalam ஐயா அவர்கள். பல பேர் அப்துல் கலாம் பற்றி நிறைய பேசிட்டாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறேன். இனி 100 குடியரசுத் தலைவர் வந்தாலும் இந்தியாவுக்கு அப்துல் கலாம் மாதிரி ஒரு குடியரசுத் தலைவரே கிடைக்க மாட்டார். எங்கே அப்படியே குடியரசுத் தலைவர் பேர்லாம் வரிசையாக சொல்லுங்கள் பார்ப்போம், ஞாபகமே வராது. ஆனால் அப்துல் கலாமை யாராலையும் மறக்கவே முடியாது. ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் வாழும் விதத்தில் தான் அவன் இறந்த பிறகு அவன் வாழ்க்கை இருக்கிறது. ஐயா மறைந்து விட்டார். ஆனால் இன்றைக்கும் அப்துல் கலாமை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், நம்ம குழந்தைகளை கிட்ட சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்துல் கலாம் என்ன யாரும் பண்ணாத என்ன செஞ்சிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரும் பண்ணாததை ஏதோ இந்தியாவின் குடியரசுத் தலைவர்னாலே சட்டப்பேடும இதில் கையெழுத்து போடுறதுன்னு ஆகிப்போச்சு. ஆனால் அதையும் தாண்டி பல சாதனைகள் செய்து, நீங்கள் வந்து மதம் கடந்து மனித நேயத்தை வைத்து ஒரு மனிதன் வாழ்ந்தால் எப்படி இருப்பார் நினச்சி பாருங்கள். அவருடைய மறைவுக்கு முஸ்லீம்கள் மட்டும்தான் இரக்கம் தெரிவித்தாங்களா என்ன? ஒவ்வொரு இந்துவும் ஒவ்வொரு கிறித்துவனும் ஒவ்வொரு முஸ்லீமும் அவர் இறந்த அன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவே அழுதது. இதுக்கு மேலே அப்படி ஒரு தலைவர் வரமாட்டார். அதுக்கப்புறம் ஒரு குடியரசுத் தலைவர் கூட இறந்தார். ஆனால் பெருசாக ஒரு செய்தியாக கூட வரல, அப்படியே காத்தோட காற்றாக போய்விட்டது. பல பேர்த்துக்கு நினைவிலேயே கூட இருக்கிறதில்ல பல குடியரசுத் தலைவர்களை. ஆனால் ஒன்று, அப்துல் கலாம் வாழ்நாளில் மறக்கவே முடியாது. நம் உயிரோடு கலந்தவர், நம் உணர்வோடு கலந்தவர். ஐயாவுக்காக 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துவோம். உங்கள் குழந்தைகளுக்கு அப்துல் கலாம் ஐயாவுடைய சிந்தனைகளை சொல்லிக் கொடுங்கள். அவர்கள் வாழ்க்கையில் வளமாக இருப்பார்கள். திதி, யோகம், karanam, நாள், நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை 3:28 வரைக்கும் சஷ்டி திதி நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு சப்தமி திதி. மாலை 5:27 வரைக்கும் ரேவதி, அதன் பின்பு அஸ்வினி நட்சத்திரம். காலை 6:11 வரைக்கும் சுகர்மம் naamayogam நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு திருதி naamayogam.
திருதி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சுவாதி, யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பரணி, அவயோகி சுக்கிரன். அதிகாலை 3:28 வரைக்கும் வனிசை சூரியன், அதன் பின்பு 2:26 வரைக்கும் பத்திரை கேது, அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, ஒரு பொன்னான மாலை வேலை. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஆறாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் சாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதையும் துவங்க வேண்டாம். ஏன்னா 25% மட்டுமே காரிய வெற்றி. பறவை துயில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி.
ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை 25% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம், மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி படுபட்சி. சனிக்கிழமை அன்னைக்கு கோழி வந்து முழுமையாகவே படுபட்சியாக இருக்கிறது. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் சனிக்கிழமை செய்யுங்க. ரெகுலராக செஞ்சிட்ருக்கிற வேலையை செய்யுங்க. புதுசாக ஒன்று துவங்கணும், புதுசாக ஒரு நபரை போய் பார்க்கணும், சந்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து விடுங்கள். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்கிறது பறவை 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக சாப்பிட்டு நம்மளும் தூங்க போயிடுறது பெட்டர். ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். சனிக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியராக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். ஏன்னா பறவை சிறப்பாக இல்லை.
சனிக்கிழமை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நாளை ஞாயிற்றுக்கிழமை சந்திப்போம். நான் உங்கள் rishabanandhar.